ஏஸ், நான் தான் உங்கள் மஃபா. நம்ம சேனல் நீங்கள் புதுசாக வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோஸ் உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் கடைக்கு தான் வண்டியை சர்வீஸ் விட வந்திருக்கோம். வண்டியை உள்ளே விட்டாச்சு. ஒரு ரெண்டு வண்டி இருக்குது, பார்த்துட்டு இருக்காங்க. அது பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம வண்டியை பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஒரு பெரிய சர்வீஸாக இருக்க போது நம்ம வண்டிக்கு. அதுக்கடுத்து ஒரு பெரிய ரைடு வருமான்னு கேட்டிங்கன்னா மேபி அது வரலாம், வராமையும் போகலாம். நம்மக்கிட்ட எதுவும் இல்லை. ஒரு சூஸ் பண்ணி போக மாட்டோம், சடனாக பிளான் பண்ணி போயிடுவோம் நம்ம. ஓகே, நம்ம எங்கே சர்வீஸ் விட்றோன்னு பார்த்தீங்கன்னா பாலன் ஒர்க் ஷாப். இது திருச்செந்தூரில் வரும்போது நீங்கள் அந்த ஹோண்டா ஷோரூம் கீழே ஒரு லெஃப்டில் ஒரு ரோடு போகும். அந்த சந்துக்குள்ளே அப்படி லாஸ்ட்டில் வந்தீங்கன்னா அங்கே தான் நம்ம அண்ணன் ஒர்க் ஷாப் இருக்குது. அங்கே தான் நம்ம வண்டியை விட்ருக்கோம். இதுதான் அந்த கடை. நம்ம வண்டியை விட்டுக்க நம்ம வண்டி அந்த கீழே நிற்கிது, உங்களுக்கு தெரியும். இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா முத்து ஒர்க் ஷாப்புன்னு இருக்கும். ஃபுல்லாக காரு, கார் சர்வீஸு, காரு அந்த சொட்டை எடுக்கிறது அது இது நிறைய பார்ப்பாங்க. அதுக்கு பக்கத்தில் தான் நம்ம அண்ணன் கடை இருக்குது. அண்ணன் அந்த அங்கே நின்று கொண்டு இருக்காங்க. ஓகே, நம்ம வண்டி எடுக்க போகிறாங்க. நம்ம போய் பார்க்க வேண்டியதான். அப்படி எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி ஃபுல்லாக போய் அடுத்த நாள் தான் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஏன் பார்த்தீங்கன்னா நிறைய வேலை இருக்குது வண்டியில், அதனால் கொஞ்சம் லேட் ஆயிரும். பரவாயில்ல, லேட் ஆனாலும் பரவாயில்ல, நமக்கு பக்காவாக ரெடி ஆயிடுச்சுன்னா போதும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செயின் ஸ்ப்ராக்கெட்டை கழட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ப்ரோ, அப்படி ஒரு கை காட்டிடுங்க. நம்ம ப்ரோ பேர் என்னது ப்ரோ? உங்கள் பேர்? முத்துசாமியா? நம்ம ப்ரோ தான் நம்ம வண்டியை சர்வீஸ் பண்ணுறாப்புல. ப்ரோ, கொஞ்சம் மாசாக பண்ணி கொடுத்துருங்க.
ஓகே.
பக்காவா.
ஓகே, பண்ணிடலாம்.
இப்போ தான் செயின் ஸ்ப்ராக்கெட் கழட்ட ஆரம்பிக்கிறாங்க. சென்டர் ஸ்டாண்ட் இல்லாதது பெரிய சங்கட்டமாக இருக்குங்க சார். வேற ஒரு ஸ்டாண்டு போட்டு பார்த்தாங்க, செட் ஆகல. சைடில் ஒரு பாக்ஸை வச்சு சர்ச் இது பண்ணுறாங்க.
பார்த்தீங்கன்னா அந்த செயின் ஸ்ப்ராக்கெட்டை கழட்டி லைட்டாக வாட்டர் வாஷ் அடிக்கிறாங்க. நம்ம ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தோம்னா வண்டி லைட்டாக வாட்டர் வாஷ் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் செயின் ஸ்ப்ராக்கெட்லாம் கழட்டினோம்னா அந்த அளவுக்கு அழுக்கு இருக்காது. இப்போ லைட்டாக அதை க்ளீன் பண்ணிவிட்டு லைட்டாக அந்த செயின் ஸ்ப்ராக்கெட் அந்த இதில் மட்டும் வாட்டர் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மாட்டுவாங்க. இது பார்த்தீங்கன்னா பிரேக்கு பேடு பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது, அந்த அளவுக்கு போகலை. இருந்தாலும் நம்ம வாங்கியாச்சு, செட்டாகவே மாற்றி விட்ருவோம். நல்லா தான் இருக்குது, இன்னும் ஓட்டலான்னாங்க. சரி பிரேக் பேடு தானே என்ன வந்துட போகுது, கையோடு மாற்றி விட்ருவோம்னு சொல்லிட்டு அதையும் நம்ம மாற்றிடுவோம். ரெண்டுமே ஒரே அளவில் தான் இருக்குது. இது மட்டும் கொஞ்சம் நல்லா தேஞ்ச மாதிரி ஃபீலிங்காக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டேங்கை ரிமூவ் பண்ணிவிட்டு ஏர் ஃபில்டரும் ஆக்சிலரி கேபிளும் மாற்றுறாங்க ப்ரோ. டேங்கை பாருங்கள், இத்தனோண்டு இருக்குது, 10 லிட்டரு தான் கொடுத்துருக்கான். வெளியே கவரை மட்டும் பெரிய கவராக போட்டுக்கிட்டு ஒரு 12 லிட்டராவது கொடுத்துருந்தா பரவாயில்ல. லாங்கெலாம் போகும்போது ரொம்ப சிரமமாக இருக்கும். அக்கு வேறு ஆணி வேறு எல்லாம் பிரிச்சாச்சு. உள்ளே பார்த்தீங்களா எவ்வளோ டஸ்ட்டுன்னு. கேபிள் பார்த்தீங்கன்னா ஒரு கேபிள் போயிடுச்சு, ஒரு கேபிள் கரெக்டாக இருந்துச்சு. அதனால் நம்ம ரெண்டு கேபிளையும் சேர்த்து மாற்றிடுவோம். ரிமூவ் பண்ணியாச்சு, புது கேபிளை மாட்டிகிட்டு இருக்காங்க இப்போது. கேபிள் மாட்டி முடிச்சுட்டு அப்படி ஏர் ஃபில்டரையும் மாட்டிட வேண்டியதான். ஏர் ஃபில்டரை க்ளீன் பண்ணி போடலாமா ப்ரோ?
கிளீனிங் போட முடியாது.
அப்படியா?
ஆமாம், ஒன் யூஸ் மட்டும்தான்.
ஒன் யூஸ் சொன்னேன்.
அழுக்காக இருந்தாலும் சரி, அது வேறு.
அந்த ஏர் மாதிரி பிடிச்சிட்டு போடுவாங்க தெரியுமா?
அது வந்து நல்லா இருந்தால் மட்டும் உள்ள போடுவாங்க.
இது நான் வாங்கிட்டு வந்துட்டேன், மாற்றிடுவோம், ஜஸ்ட் கேட்டேன். இது பார்த்தீங்கன்னா பழைய ஏர் ஃபில்ட்ரு கருகி போய் இருக்கு, செம்மையாக போச்சு. முன்னாடியே மாற்றிருக்கணும். சரி 20,000 கிலோமீட்டரில் ரவுண்டாக மாற்றுவோம்னு சொல்லி விட்டது தப்பாக போச்சு. இடையில மைலேஜ் கொஞ்சம் அடி வாங்கின மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு. ஒரு வேளை இதனாலயா தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது புது ஏர் ஃபில்ட்ரு. இதுக்கும் அதுக்கு எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குன்னு தெரியுதா உங்களுக்கு? எனக்கு தெரிஞ்ச ஒரு 15,000 கிலோமீட்டர்லேயே மாற்றுறதே நல்லது. இது 250 தான் வருது. இனி அடிக்கடி இதை நம்ம சேஞ்ச் பண்ணி விட்டுறணும். ஸ்பார்க் ப்ளக் பார்த்தீங்கன்னா அதுவும் போயிடுச்சு, ரொம்ப கருகி போயிருக்கு. மைலேஜே கிடச்சிக்காதுன்னு சொல்கிறாங்க ப்ரோ. எனக்கு தெரிஞ்ச ஆமாம், மைலேஜ் அந்தளவுக்கு கிடைக்காத மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. புது ப்ளக் காட்டுங்க.
பழைய ப்ளக்குக்கும் புது ப்ளக்குக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் பாருங்கள். பா, ரொம்ப கருகி போயிடுச்சு. ஓ, இதனால தான் மைலேஜ் கிடைக்காம இருந்திருக்குண்ணா.
கிளச்சு போட சொல்ல முடியாது.
உங்கள் பேர் என்னது ப்ரோ?
நம்ம துர்கேஷ்.
ஆ, குர்கேஷா?
துர்கேஷ். துர்கேஷ்.
துர்கேஷ். அந்த ப்ரோ பார்த்தீங்கன்னா நமக்கு செயின் ப்ராக்கெட்டு, பிரேக் பேட் மாற்றினாங்க. இவங்க வந்து ஏர் ஃபில்ட்ரு, கேபிள், மீதி ஃபுல்லாக நீங்கள் தான் பார்ப்பீங்கன்னா.
ஆமாம் ஆமாம்,
இன்னும் நம்ம ப்ரோ தான் நமக்கு வேறு லெவலில் பார்த்து கொடுத்துருங்க ப்ரோ.
பார்த்துக்கலாம்.
ஒரு வழியாக ஏர் ஃபில்டரையும் மாட்டியாச்சு. மாட்டிட்டு உள்ளே ஃபுல்லாக டஸ்ட்டாக இருக்குது. அதை லைட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு அப்படி லைட்டாக ஏர் அடிச்சு விட்டோம்னா டஸ்ட் எல்லாம் போயிடும். ஏன்னா இதில் வாட்டர் வாஷ் பண்ணக்கூடாது. உள்ள ஏகப்பட்ட பிளக்கு ஃபுல்லாக இதில் தான் இருக்குது. எவ்வளோ டஸ்ட்டு போகுதுன்னு பாருங்கள். ஏ அப்பா, வண்டி வாங்கினதுலேருந்து இப்போ தான் ஃபில்டரே ஓப்பன் பண்ணி ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறேன். கிட்டத்தட்ட 2.5 வருஷம் ஆச்சு. ஏன்னா இதில் வாட்டர் வாஷ் அடிக்கக்கூடாது. இதில் வாட்டர் வாஷ் அடிக்கக்கூடாதுல்ல ப்ரோ?
காயில் காயில் தண்ணி ஆச்சுன்னா வந்து பார்த்தா அது ஒரு 2 நாள் வேணும்னா.
ஃபுல்லாக உள்ள நிறைய ஒயரு. உள்ள நிறைய ஒயருங்க இருக்கிறனால இதில் வாட்டர் வாஷ் அடிக்கக்கூடாது. இதான் பார்த்தீங்கன்னா ஃபியூல் இன்ஜெக்டர் தானா.
ஆ
இது இப்போதைக்கு நம்ம க்ளீன் பண்ணலை, ஷோரூமில் விட்டால் தான் க்ளீன் பண்ண முடியும்ட்டாங்க. ரொம்ப ரிஸ்க்கு. அதனால் நம்ம அடுத்து ஷோரூமில் வேணால் ஜென்ரல் விடும்போது விட்டு நம்ம இதை க்ளீன் பண்ணிக்கலாம். அது ஃப்ரெஷ்ஷாக மாற்றிக்கலாமா? வேறு மாற்றிக்கலாம்.
ஆமாம்,
என்ன ரேட் வரும்?
ஒரு 10 ரூபா உள்ள வரும்.
10 ரூபா, 10,000 ரூபா வருன்றாங்க ப்ரோ.
10 ரூபா உள்ள வரும்.
ஏ அப்பா, க்ளீன் பண்ணி நம்ம போட்டுக்கலாம் ப்ரோ. இப்போ நம்ம வண்டியில் வந்து ஏர் ஃபில்டரும் ப்ளக்கும் மாட்டினீங்கல்ல, அது என்ன கண்டிஷனில் இருந்துச்சு?
ஆமாம், வேலை அது வந்து கொஞ்சம் மேலேஜ் கம்மியாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஏர்போர்ட் போகும்.
அது ரொம்ப அடி வாங்கி போயிருந்துச்சுன்னா
ரொம்ப, ஆமாம், ரொம்ப அடி வாங்கி தான் இருக்குது.
பொதுவாக நம்ம வண்டியை மெயின்டைன் பண்ணுறதுன்றது என்னதெல்லாம் மெயின்டைன் பண்ணணும்? சும்மா ஜென்ரலாக
ஜென்ரலாக நம்ம மெயின்டைன் பண்ணால் ஏர் ஃபில்ட்ரு, ப்ளக்கு, ஆயிலு.
ஆயிலு, அவ்வளோதான்.
ஆமாம்,
மற்றபடி ஜென்ரலாக மற்றபடி வேறு எதுவும் தேவையில்லை.
மற்றது வேறு ஒன்றும் தேவையில்ல. ஆனால் கிலோமீட்ரு கணக்காக இருக்கணும்.
கிலோமீட்டர் வர்றதுக்கு நம்ம அது எல்லாமே சேஞ்ச் பண்ணிடணும்.
ஆ சரி, எல்லாமே சேஞ்ச் பண்ணணும்.
செயின் ஸ்ப்ரைக்கெட் பொதுவாக எத்தனை கிலோமீட்டர் ஓட்டலாம்?
செயின் போயிட்டு பொதுவாக ஒரு 20,000 கிலோமீட்டர் வரைக்கும் வரும்.
20,000 கிலோமீட்டர் வரை ஓட்டலாம்.
ஆமாம், அதுக்கு மேலே ஓட்டணும்னா ஓட்டலாம். ஸ்ப்ரே அடிக்கணும், செயின் ஸ்ப்ரே அடிக்கணும்.
செயின்ஸ் லூப்பு,
லூப் அடித்து ஓட்டினீங்கன்னா பாட்டு ஓடும். லூப் அடிக்காமல் ஓட்டினீங்கன்னா அந்த கருக்கு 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 கருக்குன்னு சவுண்டு.
செயின்ஸ் லூப் பெஸ்ட்டா இல்லை இந்த ஆயில் பெஸ்ட்டா?
ஆயில் தான் இப்போ, ஆயில் தான் சவுண்டு கேட்கும்.
ஆயில் தான் சவுண்டு கேட்கும், லூப்பு தான் அடிக்கணும்.
ஆயில் தான் சவுண்டு, லூப் தான் அடிக்கும். லூப்பில் தான் அந்த க்ரீஸும் ஆயிலும் எண்ணெய் சேர்ந்துருக்கும் பார்த்தீங்களா, அது ஒன்றும் செய்யாது.
ப்ரோ பார்த்தீங்கன்னா நம்ம ஜென்ரலாக செக்கப் பண்ணுறதுக்கு வந்து மெயினாக ஏர் ஃபில்ட்ரு, ப்ளக்கு நம்ம வண்டிக்கு ரெண்டுமே போயிருந்துச்சு. எனக்கு அப்போவே ஒரு டவுட் இருந்துச்சு, மைலேஜ் ரொம்ப கம்மியாக கிடைக்கவும். ப்ரோவே பார்த்துட்டு சொன்னார், மைலேஜ் சுத்தமாக கிடச்சிருக்காத உங்களுக்கு, ஏர் ஃபில்ட்ரும் பாருங்கள் ரொம்ப போயிருக்கு, ப்ளக்கும் ஃபுல்லாக போயிருக்குன்னாப்புல. அதனால் ப்ளக்கையும் நம்ம வாங்கிட்டு வரல, ப்ளக்கையும் மாற்றி விட்டாச்சு. Oil filter, sorry air filter நம்ம வாங்கிட்டு வந்தோம், அதையும் மாட்டியாச்சு.
ப்ளக்கு கம்பெனி ப்ளக் தான் பாய். ப்ளக் கம்பெனி தான்.
ப்ளக் கம்பெனி ப்ளக்கு தானா?
ஆமாம், கம்பெனி ப்ளக் தான்.
ப்ளக்கும் கம்பெனி ப்ளக்கு தான் போட்டிருக்காப்புல ப்ரோ. இப்போ ஃபுல்லாக கழட்டிட்டு டேங்கை மாட்டிகிட்டு இருக்காங்க. இதை ஃபுல்லாக மாட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கூலண்ட் ஆயிலு, அதுக்கப்புறம் Brake pad, அதுக்கப்புறம் சின்ன சின்ன இண்டிகேட்ரு, ஆயில் எல்லாத்தையும் மாற்றி முடிச்சுட்டு ஃபைனலாக வாட்டர் வாஷ் பண்ணி நமக்கு கொடுத்துருவாங்க.
Engine oil.
இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாதி வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ ஃபுல்லாக வாட்டர் வாஷ் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த செயின்ஸ் பேக்கெட்லாம் மாட்டிக்கலான்றாங்க. ஏன்னா கீழெல்லாம் அந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா செம்ம டஸ்ட்டாக இருக்குது. அதனால் வாட்டர் வாஷ் ஃபுல்லாக அடித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் செயின்ஸ் பேக்கெட் அதெல்லாம் மாட்டினோம்னா கொஞ்சம் க்ளீன் ஆகிரும். இப்போ ஃபைனலாக எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. அதுக்கடுத்த ஒரு செலவாக்கி விட்டான் நம்ம பையன். பேட்ரி உட்காருது, ஆல்ரெடி உட்காந்துட்டு தான் இருந்துச்சு. இப்போ சோலி முடிய போகுது. பேட்ரி ஆல்ரெடி மாற்றணுன்னு தான் இருந்தேன். ஏன்டா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா செல்ஃப் எடுக்கும்போதே உட்காந்து உட்காந்து தான் எடுத்துச்சு. ரன்னிங்கில் சார்ஜ் ஆகணும், ஒரு 2-3 நாள் வச்சு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் மாற்றி விட்டுறணும். அப்படி இல்லாட்டி இப்போ கையோடையே மாற்றிட்டு போயிடலாம். இப்போ கையோடையே மாற்றிடலாம்ல ப்ரோ? இங்கேயே இருக்குது பேட்ரி, SF Sony, 2 வருஷம் வாரண்டி. ஓகேவா இருந்துச்சுன்னா போயிட்டு பின்னால் மாற்றிக்கலாம், இல்லாட்டி கையோட மாற்றி விட்டணும். இண்டிகேட்ரு வேறு 4 இண்டிகேட்ரு புதுசு போட்டாச்சு. பின்னாடி வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா கூலண்ட் ஆயிலு, வேறு ஃப்ரண்ட்டு டிஸ்க் பேடு, அதுக்கப்புறம் ஆயிலு, ஆயில் ஃபில்ட்ரு, இது மட்டும்தான் மாற்றணும். மாற்றிட்டோம்னா வண்டி ரெடி ஆயிரும். வேறு செயின்ஸ் பேக்கெட்டை மட்டும் போட வேண்டியிருக்கு.
ஆயில் ஃபில்ட்ரு நிலமை, ஆயில் ஃபில்ட்ரு நிலமை. ஒவ்வொரு வாட்டி ஆயில் சேஞ்ச் பண்ணும்போது ஆயில் பண்ணிடுங்க, ஆயில் ஃபில்டரும் சேர்ந்து சேஞ்ச் பண்ணிடுங்க, அப்போ தான் நல்லது. ஆயில் லெவல் கம்மியாக இருக்கும். சும்மா 850 ml தான்.
லெவல் கம்மியாக இருக்குது.
ஆ, லெவல் கம்மியாக இருக்குது.
லெவல் கம்மியாக இருக்குது.
ஆனால் ஆயில் அந்த பசத்தன்மை இருக்கா இல்லை பரவாயில்ல?
லைட்டாக தான் இருக்குது.
லைட்டாக தான் இருக்குமா?
லைட்டாக தான் இருக்குது.
ஆ, இது ஒரு 2500 கிலோமீட்டரில் மாற்றிடுவேன். இது 2800 கிலோமீட்டர், 2900 கிலோமீட்டர் ஓடிடுச்சு. ஆயிலை சேஞ்ச் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இப்போ கூலண்ட்டு இப்போ மேலே உள்ளது மட்டும்தான் வருது. இப்போ கீழே உள்ளதையும் ரிமூவ் ஆகி மொத்தமாக வந்துடும்.
இந்த மேலே மூடி திறந்தா ஏர் வந்து
ஓ, மொத்தம் அந்த மூடியை திறந்ததுக்கப்புறம் மொத்தமாக வந்துருமா? இப்போ இது வந்து மேலே உள்ளது மட்டும் வந்திருக்கோம்.
அந்த டியூப்ல உள்ளது.
ஓ ஓ, பார்த்தீங்கன்னா அந்த டியூப்பில் உள்ள கூலண்ட்டு மட்டும் வந்திருக்கு. இப்போ அதுக்கப்புறம் இந்த கீழே பாக்ஸில் இருக்கிறதும் வந்துடும். கூலண்ட் வருகிறது, தெரிகிறதா உங்களுக்கு? ஏ அப்பா, இதை ரிமூவ் பண்ண முடியாதா?
அந்த இதில் ரிமூவ் பண்ணால் அங்கே ஏர் வாங்கி கீழே இறங்கும்.
சரி சரி, பச்சை கலரில் வருகிறது கூலண்ட். பார்த்தீங்கன்னா இந்தா கம்மியாக வருதுன்னா இது சின்ன ஹோல் கொடுத்துருக்காங்கன்னா
சின்ன
இது ஃபுல்லாத்தையும் நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு திரும்ப இதுலேயும் ஒரு 500 அதுலேயும் ஒரு 500 ஊற்றணுன்னாங்க. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? ஆனால் கலர் அதே கலராக தான் இருக்குது.
நேரம் பச்சை தானே இருக்கும்.
ஆனால் கிலோமீட்டருக்கு ஒரு 15,000 ஒரு 20,000 கிலோமீட்டரில் மாற்றிட்டிங்கன்னா பெஸ்ட்டு. ஆனால் அந்த ஒரிஜினல் வந்து நல்ல கட்டியாக இருக்குது, நம்மளோட வந்து நல்லா தண்ணி போல் மாறிடுச்சு, தண்ணி ஆயிரும்.
அது சுற்றி ஏற ஏற தனியாக இருக்கும், தனியாக இருக்கும்.
ஓகே, கூலண்ட்டு ஃபுல்லாக ரிமூவ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எல்லாம் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் புது கூலண்ட் ஆயிலை டாப்அப் பண்ண வேண்டியதான். கூலண்ட் ஆயில் இப்போ டாப்அப் பண்ணுறோம். எந்த கலரில் பளிச்சுன்னு இருக்குன்னு பார்த்தீங்களா? மேலே பாதி ஊற்றணும், கீழே லெவல் கொடுத்துருக்காங்க, அந்த லெவல் வர கீழே ஊற்றணும். இப்போ ரெண்டுத்தையும் இப்போ 1 லிட்டர் ஃபுல்லாக ஊற்றிடலாமா? இதில் 500 அதில் 500ன்ற கணக்குப்படி.
கிட்டத்தட்ட எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. கூலண்ட் ஆயிலை மட்டும் ஊற்றிட்டோம்னா, பிரேக் பேடு, அதுக்கப்புறம் டிஸ்க் ஆயில் மட்டும் ஊற்றணும். அதை ஊற்றிட்டோம்னா ரெடி ஆயிரும். பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நம்ம வண்டியை ஃபுல்லாக நம்ம ப்ரோ தான் ரெடி பண்ணி கொடுத்தாரு. Thank you bro, ஃபைனலாக இருந்து ரெடி பண்ணி கொடுத்ததுக்கு. ஏகப்பட்ட வேலை, ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணி கொடுத்துட்டாரு நமக்காக. இனி இங்கே தான் வருவேன், நமக்கு பார்த்து பண்ணி கொடுத்துருங்க. ஓகே, நம்ம அண்ணன் வந்து வண்டியை ஓட்டி பார்க்க போயிருக்காங்க, எப்படி இருக்குன்ட்டு. பேட்டரியும் போயிடுச்சு, மூஞ்சிலாம் செத்துருச்சு. பேட்ரி ஸ்டார்ட் ஆகுது. எப்படியும் ஒரு 2.5 வருஷம் ஆச்சு. பேட்ரி கண்டிப்பாக மாற்றி தான் ஆகணும். ஓகே, டைம் 10:30 மணி ஆயிடுச்சு. நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு எப்படியும் 11 மணி ஆயிரும். Okay bro, thank you.
எப்போனாலும்
Okay bro. Okay yes, நம்ம இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம பே பண்ணிவிட்டு நம்ம கிளம்ப வேண்டியதான். நம்ம அண்ணன் கடைக்கு வாங்க, எல்லாம் வேறு லெவலில் பண்ணி கொடுப்பாங்க. நம்ம ப்ரோ இருக்காப்புல. ஷோபா, ஃபைனலாக ரெடி ஆயிடுச்சான் பையன். அண்ணன் ஓட்டி பார்க்க போயிருக்காங்க. ஓகே, எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஓகே, எல்லாம் ரைட் பண்ணால் சேஃபாக ரைட் பண்ணுங்கள். Take care, bye, good night.